அழகர்மலை 18ஆம் படி கருப்புசாமி அருள்வாக்கு பீடம், திருப்பூர் மாவட்டம் நாச்சிபாளையம். இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்கவிருப்பது சர்வகாரிய சித்திக்கான பூஜை. கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த நம் பக்தர் ஒருவருக்காக அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த பூஜை செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்காக எந்திரங்கள் அவர்கள் பெயர்களில் எந்திரம் உருவாக்கப்பட்டு, முட்டைகளில் அவர்களுக்கான உரு ஏற்றப்பட்டு, கனிகளிலும் உரு ஏற்றப்பட்டு, பாவைகள் செய்து அதற்கான பூஜைகளும் மந்திரங்களும் ஜெபிக்கப்பட்டு அவர்களுக்கான பூஜைகள் நிறைவு செய்யப்பட்டு, அதேபோல் நம் அருள்வாக்கு பீடம் திருப்பூர் மாவட்டம் நாச்சிபாளையத்தில் அமையப்பெற்றுள்ளது. நம் அருள்வாக்கு பீடத்தில் அருள்வாக்கு நடைபெறும் நாட்கள் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பிரதி மாதம் பௌர்ணமியில் யாக பூஜையுடன் கூடிய அருள்வாக்கு நடைபெறும். நேரில் வரும் பக்தர்கள் மதியம் அருள்வாக்கு நடைபெறும், வந்து கலந்து கொள்ளலாம். அதே போல கணவன் மனைவி ஒற்றுமைக்கு தீராத நோய்கள் தீர்க்கும் பூஜைகளும் எந்திரங்களும் செய்து தரப்படுகின்றன. தேவைப்படும் பக்தர்கள் தொடர்பு கொண்டு பயனடைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். கருப்புசாமி புகழ் எட்டு திசைக்கும் பரவ ஹரி கோவிந்தோ ஹரி கோவிந்தோ ஹரி கோவிந்தோ. நன்றி, வணக்கம். யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.